இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தங்கச்சிமடத்தில் சென்னை ரயிலை மறித்து மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்து ராமேஸ்வரம் பாம்பனிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 50க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். இதில் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனை கண்டித்தும் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக ரயில் மறியல் போராட்டம் அறிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து தங்கச்சிமடம் யாகப்பா மேல்நிலைப் பள்ளி அருகே மாலை 3:45 மணிக்கு பேரணியாக புறப்பட்டு பள்ளியின் பின்புறத்தில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் ரயில் மறியலில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில் 4:15 மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு 4:30 மணிக்கு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பகுதிக்கு நிறுத்தப்பட்டன. ரயில் முன்பு தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜ்லு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் படகுகளை இழப்பீடு உள்ளவற்றை மேற்கொண்டு வருகின்றது. மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதல்வர் மற்றும் மத்திய அமைச்சரை சந்தித்து மீனவர்கள் பிரச்சினை குறித்து பேச நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ரயில் மறியல் போராட்டம் கைவிட்டனர். இதனால் 1:15 மணி நேரம் ரயில் தாமதத்துடன் புறப்பட்டுச் சென்றது. இந்த போராட்டத்தில் மாவட்ட விசைப்படகு மீனவ சங்க தலைவர் VB Jesuraja, மீனவ சங்க தலைவர் எம்ரீட் ஆல்வின், நாட்டுப்படகு மீனவ சங்க தலைவர் அலெக்ஸ், SP Rayappan, விவசாய சங்க தலைவர் மலைச்சாமி மற்றும் மீனவ பெண்கள் என 800க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய மீனவர்கள் விடுவிக்க போராட்டம் வெற்றி அடைஞ்சிட்டு இதுல நம்ம ட்ரெயின்ல இருக்கிற பூரா எல்லாம் நம்மளுடைய உறவுகள் தான். பல நாட்டுல இருந்து பல தேசத்துல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க எந்த பாதிப்பு இல்லாம போகணும். மீனவரா இவ்வளவு அருமையா போராடிட்டு இவ்வளவு அருமையா வந்து வழிவிட்டாங்கன்னு சொல்ற ஒரு.